இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க யாராவது மேம் உங்களை எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா, கிளாஸ்ல பெரிய டாப் பெர்ஃபார்மர்லாம் கிடையாது. ஆனா ரொம்ப என்ஜாய் பண்ணி அந்த கோர்ஸ் கத்துக்கிறேன். கேம்பஸ் இன்டர்வியூக்கு நிறைய கம்பெனிஸ் வராங்க. இந்த ஜேர்னில என்னை நம்பாம இருந்து என்னை டிமோட்டிவேட் பண்ண உங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. அவங்க இன்டர்வியூ கண்டக்ட் பண்ண விதமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு. அங்க அட்டென்ட் பண்ண அத்தனை பேர்ல ஒரே ஒருத்தங்க கிட்ட மட்டும் அந்த இன்டர்வியூவர் அவரோட விசிட்டிங் கார்டை கொடுத்து உன் கோர்ஸ் முடிச்ச உடனே வந்து பாரு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு காரணம் அந்த கேண்டிடேட் பெரிய டாப் பர்ஃபார்மரோ இல்லை நல்ல கிரேட் இருக்கவங்களோ மட்டும் கிடையாது, அவங்களோட கான்ஃபிடென்ஸ் அண்ட் ப்ரெசன்டேஷன் ஸ்கில்ஸ். நான் என்னோட லைஃப் பார்ட்னரை செலக்ட் பண்றேன். ஆனா கல்யாணம் ஆகி ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நாள் என் ஹஸ்பண்ட் அந்த பெண்ணை கொஞ்சம் எடுத்துட்டு வா, சைன் போடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ். இன்னைக்கு அவங்களே வேற பேசுறாங்க, அது வேற விஷயம். நீ எங்க இருக்கிறியோ, உன்கிட்ட என்ன இருக்கோ, உன்னால என்ன முடியுமோ அதை வச்சு நீ ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு எனக்கு நானே சொல்லிக்கிறேன். வணக்கம், என் பேரு உஷா பூர்ணிமா. இந்த அழகான பேரோட அர்த்தம் எனக்கு தெரிஞ்சது ஒரு பன்னெண்டு வயசு இருக்கும்போது. ஒரு நாள் எங்க டீச்சர் கிளாஸ்ல வந்து உங்க பேரோட அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க. கிளாஸ்ல சிலர் ஆன்சர் பண்றாங்க, இன்னும் சில பேருக்கு ஆன்சர் தெரியல. அந்த ஆன்சர் தெரியாத பலர்ல நானும் ஒருத்தி. கிளாஸ் முடிஞ்ச உடனே என் டீச்சர் போய் பாக்குறேன், என் பேரோட அர்த்தம் என்னன்னு சொல்றீங்களா அப்படின்னு கேக்குறேன். அப்போ என் டீச்சர் சொன்னது, உஷா அப்படின்னா அதிகாலையில வர அந்த சூரிய வெளிச்சம், அந்த விடியல். பூர்ணிமா அப்படின்னா பௌர்ணமி. நீ நல்லா படிச்ச அப்படின்னா உன் பேர்ல எப்படி இந்த சூரியனும் சந்திரனும் இருக்கோ அதே மாதிரி உன் லைஃபும் பிரைட் ஆயிடும். அண்ட் உன்னால மத்தவங்க லைஃபையும் பிரைட் ஆக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு என் பேரோட அர்த்தம் தெரிஞ்சிருச்சு, அது இவ்வளோ சூப்பரா இருக்குங்கிற சந்தோஷம் மட்டும்தான் எனக்கு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இவ்வளோ நாளைக்கு அப்புறம் யோசிச்சு பார்க்கும்போது என் விஷன், என் மிஷன் எல்லாமே அதுவா தான் இருக்கு. எஸ், என்னோட ட்ரைனிங்ஸ் மூலமா ஒருத்தர் லைஃப்ல ஒரு இம்பேக்ட் என்னால கிரியேட் பண்ண முடிஞ்சா, ஒரு சேஞ்ச் கொண்டு வர முடிஞ்சா, ஒரு வெளிச்சம் கொண்டு வர முடிஞ்சா, அது எனக்கு தர சந்தோஷம் வேற எதாலையும் தர முடியாது. உஷா பூர்ணிமா யாரு? அம்மா பேரு சாந்தி, அம்பாசமுத்திரம். அம்மா ஒரு ஹோம் மேக்கர். அப்பா பேரு பாபு ராமகிருஷ்ணன், அப்பா ஒரு லாயர், சொந்த ஊரு செங்கோட்டை. மொத்தத்துல ஒரு திருநெல்வேலி பொண்ணு. தம்பி பேரு பார்த்திபன், அவங்க இன்ஜினியர், பெங்களூர்ல இருக்காங்க. இது கடவுள் எனக்கு தந்த உறவு. ஆனா இதே கடவுள் எனக்கு ஒரு பத்து வயசு இருக்கும்போது எங்க அப்பாவை திருப்பி எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் எனக்கு அம்மாவாவும் அப்பாவாவும் எல்லாமே இருந்தது என்னோட அம்மா தான். உஷா யாரு, உஷாக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் என் மனசுல எப்பவுமே இருந்துட்டே இருந்துச்சு. டாக்டர் ஆகணுங்கிறது ஆசை, நடக்கல. முன்னாடி நிறைய ஆப்ஷன்ஸ், பிடிஎஸ் பண்ணு, இல்லைன்னா நீ வந்து ப்ரொஃபஸர் ஆயிடு, இல்லை நம்ம ஃபேமிலியில் நிறைய லாயர்ஸ் இருக்காங்க, நீ லாயர் ஆயிடு, நர்சிங் பண்ணு. இது எதுவுமே எனக்கு பிடிக்கல.
அப்பதான் என்னோட சித்தப்பா கோயம்புத்தூர் அவினாஷ் லிங்கம் இன்ஸ்டியூட்ல ஒரு சூப்பர்பான course biomedical instrumentation engineering. So இந்த யூனிவர்சிட்டியில மட்டும்தான் அந்த கோர்ஸ் இருக்கு. அந்த கோர்ஸ் பத்தி தெரிஞ்ச உடனே செகண்ட் தாட் எதுவுமே இல்லாம அந்த கோர்ஸ்ல நான் ஜாயின் பண்றேன். கிளாஸ்ல பெரிய டாப் பர்ஃபார்மர்லாம் கிடையாது, ஆனா ரொம்ப என்ஜாய் பண்ணி அந்த கோர்ஸ் கத்துக்கிறேன். கேம்பஸ் இன்டர்வியூக்கு நிறைய கம்பெனிஸ் வராங்க, எல்லாமே சாஃப்ட்வேர் கம்பெனிஸ். கிளாஸ்ல டாப்பரா இருந்தவங்க எல்லாருமே அதுக்கு செலக்ட் ஆயிடுறாங்க. அண்ட் ஃபைனலி ஒரு கம்பெனி வருது. அது அப்போ லீடிங்கா இருந்த ஒரு மெடிக்கல் எக்யூப்மெண்ட் கம்பெனி, பேரு எல்என்டி. அவங்க இன்டர்வியூ கண்டக்ட் பண்ண விதமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு. அங்க அட்டென்ட் பண்ண அத்தனை பேர்ல ஒரே ஒருத்தங்க கிட்ட மட்டும் அந்த இன்டர்வியூவர் அவரோட விசிட்டிங் கார்டை கொடுத்து உன் கோர்ஸ் முடிச்ச உடனே வந்து பாரு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு காரணம் அந்த கேண்டிடேட் பெரிய டாப் பர்ஃபார்மரோ இல்லை நல்ல கிரேட் இருக்கவங்களோ மட்டும் கிடையாது, அவங்களோட confidence and presentation skills. And அந்த கேண்டிடேட் நான் தான். எஸ், எல்என்டியில் ஒரு மெடிக்கல் எக்யூப்மெண்ட் டிவிஷனில் என்னோட ஜேர்னியை, என்னோட கெரியரை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல்லையாவது ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன்னா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, பாண்டிச்சேரி இங்கே இருக்கிற லீடிங் ஹாஸ்பிட்டல்ஸ் விசிட் பண்ணுறேன். அங்கே இருக்கிற டாக்டர்ஸ், நர்சிங் ஸ்டாஃப், பயோமெடிக்கல் இவங்க கூடலாம் இன்ட்ராக்ட் பண்ணுறேன். நிறைய மெடிக்கல் கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணுறேன். லைஃப் சூப்பராக இருக்குது. ஆனால் எல்லார் லைஃப்லேயும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். என் லைஃப்லேயும் அதே மாதிரி அப் அண்ட் டவுன் ஒரே நேரத்தில் நடந்துச்சு. எஸ், நான் என்னோட லைஃப் பார்ட்னரை செலக்ட் பண்ணுறேன். The best person anyone could ask for. ஆனால் என்ன லைஃப்பில் என்னாச்சுன்னா, அந்த நேரத்தில் நான் கேரளாவுக்கு ஷிஃப்ட் ஆகிறேன். என் கெரியருக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. சந்தோஷமா இருந்த லைஃப், இவங்களோட ஒய்ஃப், ரெண்டு பசங்களோட அம்மா, எல்லாம் ஹாப்பியாக தான் இருந்துச்சு. ஆனால் கல்யாணம் ஆகி ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நாள் என் ஹஸ்பண்ட் அந்த பெண்ணை கொஞ்சம் எடுத்துட்டு வா, சைன் போடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் என் பேகு, கபர்டு எல்லாம் தேடி இருப்பேன். பென் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்கிட்ட இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு நான் எழுதி. இதை பத்தி நினைக்கும் போது நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளோ ஆம்பிஷியஸா இருந்த அந்த உஷா எங்க அப்படிங்கிற கொஸ்டின் எனக்குள்ள வருது. சரி, இப்போ என்ன பண்ணலாம், இப்போ ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு உட்கார்ந்துடலாமா, இல்லைன்னா ஏதாவது முயற்சி பண்ணலாமான்னு யோசிக்கிறேன். நீ எங்க இருக்கிறியோ, உன்கிட்ட என்ன இருக்கோ, உன்னால என்ன முடியுமோ அதை வச்சு நீ ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு எனக்கு நானே சொல்லிக்கிறேன். நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்ஸ் பார்த்துருக்கேன். ஒரு கான்டென்ட் ரைட்டராக ஒர்க் பண்ணியிருக்கிறேன், ஒரு ரெஸ்யூமே ரைட்டராக ஒர்க் பண்ணிக்கிறேன். ஏன் வாட்ஸ்அப் லான்ச் ஆன புதுசில் ரீசெல்லிங்கிற கான்செப்ட் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருந்துச்சு. நான் ஒரு ரீசெல்லராக ஒரு ஆன்லைன் பொட்டிக் கூட வச்சுருந்தேன். நிறைய பேர் கேட்டாங்க, இன்ஜினியரிங் முடிச்சுட்டு உங்கள் பொண்ணு சாரி விற்கிறாளான்னு. இன்னைக்கு அவங்களே வேற பேசுறாங்க, அது வேற விஷயம். ஆனால் நான் யோசிச்சது ஒண்ணுதான், நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுவோம். அந்த ஒரு ஜேர்னில எனக்கு நிறைய பியூட்டிஃபுல் ரிலேஷன்ஷிப்ஸ் கிடைச்சிது. அது எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு.
அண்ட் என்னோட அம்மா என்கிட்ட எப்பவும் சொல்ற ஒரு விஷயம், படிப்பு ரொம்ப முக்கியம், உன்கிட்ட இருக்க எந்த சொத்தை நீ இழந்தாலும் படிப்பை உன்கிட்ட இருந்து யாராலையும் எடுக்க முடியாதுன்னு. இதை கேட்டு கேட்டு வளர்ந்ததுனாலயோ என்னவோ என் பசங்களுக்கு ஒரு நல்ல எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல ஸ்கூல்ல அவங்களுக்கு அட்மிஷன் எடுக்கிறேன். At the same time Toastmasters International அப்படிங்கிற ஒரு பப்ளிக் ஸ்பீக்கிங் ஆர்கனைசேஷன்ல மெம்பர் ஆறேன். இந்த நேரத்துல எனக்கு என்னோட டாட்ஸ் எல்லாம் கனெக்ட் ஆக ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லலாம். ஒரு வண்டர்ஃபுல் opportunity கிடைக்குது. எஸ், இன்னைக்கு தமிழ்நாடுல லீடிங்கா இருக்கிற ஒரு லாங்குவேஜ் ட்ரைனிங் கம்பெனில அவங்க அப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட வீடியோ பிரசன்டரான ஒரு வாய்ப்பு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க யாராவது மேம் உங்களை எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா அதுக்கு காரணம் அந்த கம்பெனி தான். நான் ஒரு இங்கிலீஷ் லாங்குவேஜ் கிராஜுவேட் கிடையாது, ஒரு என்ஜினியரிங் ஸ்டூடெண்ட். இருந்தாலும் என் ஸ்கில்ஸை மட்டும் மதிச்சு அவங்க எனக்கு கொடுத்த வாய்ப்பு தான் அது. அதை நான் நல்லாவே பயன்படுத்திக்கிட்டேன். அங்க என்னால முடிஞ்ச வரைக்கும் பெர்ஃபார்ம் பண்ணேன். ஆனா இது நான் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்குள்ள தெளிவா இருந்துச்சு. ஸோ நான் எந்த அளவுக்கு கத்துக்கிட்டு ஒரு ஒரு விஷயத்தையும் பண்ண ஆரம்பிச்சேனோ, எந்த அளவுக்கு நான் ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சேனோ, அந்த ஒரு ஒரு காசையும் நான் இன்வெஸ்ட் பண்ணது என் மேல. எஸ், இன்னைக்கு உஷா பூர்ணிமா யாரு அப்படின்னு கேட்டா இவங்களோட பொண்ணு, இவங்களோட ஒய்ஃப், இவங்களோட அம்மா அப்படின்னு சொல்றதை விட நான் இன்னைக்கு ஒரு சர்டிஃபைட் சாஃப்ட் ஸ்கில் ட்ரெயினர், நான் ஒரு சர்டிஃபைட் கார்ப்பரேட் ட்ரெயினர், ஒரு motivational speaker, ஒரு ஸ்டோரி டெல்லர், ஒரு ஃபோனிக்ஸ் ட்ரெயினர், இன்னும் சொல்லிட்டே போகலாம். இதெல்லாம் நடந்தது ஒரு நாள்ல இல்லை, என்னோட தேடலை நான் விடாம கொண்டு போயிட்டே இருந்ததுனால மட்டும்தான். அண்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், ஜூனியர் சேம்பர் இன்டர்நேஷ்னல் அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன்ல திருநெல்வேலியில உள்ள ஒரு பொண்ணு கேரளால இன்னைக்கு ஒரு சாப்டரோட பிரசிடென்ட். அதுக்கு காரணம் என்னோட தேடல் தான், என்னோட ஸ்கில்ஸ் தான் அப்படிங்கிறத நான் கண்டிப்பா நம்புறேன். இது எல்லாத்தையும் விட முக்கியம், இன்னைக்கு உஷா பூர்ணிமா யாரு அப்படின்னா த்ரீ இ அப்படிங்கிற கம்பெனியோட ஃபவுண்டர் அண்ட் சிஇஓ. இதே மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் திருப்பி கிடைக்குமான்னு தெரியல. ஸோ ஒரு சிலருக்கு சில வார்த்தைகள். அம்மா, நீங்க என்கிட்ட எப்பவும் சொல்லுவீங்க, உன்னால முடியாதது எதுவுமே இல்லைன்னு. அந்த கான்ஃபிடன்ஸ் என் மனசுக்குள்ள இருக்கு. உங்களை இன்னும் நான் பெருமைப்பட வைப்பேன். அண்ட் எல்லாரும் சொல்ற மாதிரி ஒரு ஒரு கல்யாணம் ஆன பொண்ணோட வெற்றிக்கும் பின்னாடி கூடவே நிக்கிறது ஃப்ரெண்டா இருக்கிற அவளோட ஹஸ்பண்ட் தான். Love you so much for that. And மூணாவது, எப்பவுமே குழந்தைங்க எக்ஸாம் போகும்போது அம்மா தான் ஆல் the best சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கும் நான் ஒரு ட்ரைனிங் போகும்போது எனக்கு ஆல் the best சொல்லி அனுப்பி நான் அச்சீவ் பண்ணும்போது எனக்கு கங்க்ராச்சுலேட் பண்ற என்னோட குழந்தைங்க. கிரேட்ஃபுல். இந்த ஜேர்னில என்னைய நம்புன, என்னைய சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் thanks. இந்த ஜேர்னில என்னை நம்பாம இருந்து என்னை டிமோட்டிவேட் பண்ண உங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. ஏன்னா நீங்க தான் என்னோட லைஃப்ல ஒன் ஆஃப் the motivation ஃபேக்டரா இருந்தீங்க. உங்க எல்லார்கிட்டையுமே நான் சொல்லக்கூடிய விஷயம், நான் என்னோட தேடலை கண்டினியூ பண்ணிட்டே இருந்தேன். இதுல தான் என் பேஷன் என்ன அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். நீங்களும் உங்க பேஷனை நோக்கி முன்னாடி போயிட்டே இருங்க. உங்களுக்கு தேவையானதை இந்த லைஃப் உங்களுக்கு கொடுக்கும். உங்களால பறக்க முடியலையா ஓடுங்க, ஓட முடியலையா நடங்க, நடக்கவும் முடியலையா தவழ்ந்தாது போங்க. ஆனா முன்னாடி பார்த்து போயிட்டே இருங்க. கண்டிப்பா நீங்க நினைச்ச மாதிரி உங்க லைஃப் மாறும்.